Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான். ஆம் பிரியமானவர்களே, நிதானம் என்பது வாழ்க்கையில் மிகவும் அவசியமான ஒன்று. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நிதானம் இல்லாததினாலே வாழ்க்கையில் எத்தனையோ நன்மைகளை இழந்து நாம் போய்கொண்டிருக்கிறோம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஆறு இப்படியாய் சொல்லுகிறது, இரு வழிகளில் நடக்கிறவன் திரியாவரக்காரன், ஐஸ்வர்யவானா இருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நிதானமாய் நடக்கிறவன் ஒரே வழியை நோக்கி அவன் நடக்க கூடிய மனுஷனாய் இருப்பான். நிதானம் இல்லாதவன் அப்படி என்று சொன்னால் தன்னுடைய காரியங்களிலே ஒரு அலட்சியம், ஒரு சாக்கு போக்கு, இன்னும் நிர்விசாரம், இவைகளை நாம் ஒப்பிடலாம். இப்படிப்பட்டதான மனுஷருடைய வாழ்க்கையிலே அவர்கள் இழப்பை தான் அவர்களால் சந்திக்க முடியும். ஆனால் நிதானமாய் நடக்கிறவர்கள் கடவுளுக்கு அவர்கள் பயந்து நடக்கிறவர்களாய் இருப்பார்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். எப்படி எனில், மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் இருப்பார்கள் என்று வேதத்திலே இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது எவர்களுக்கு பொருந்தும் என்றால், தன் வழிகளை விட்டு தன் வழிகளில் தாறுமாறாய் நடக்கிறவர்கள். தாறுமாறாய் நடக்கிறவர்கள் என்று சொன்னால், இப்பொழுது வாசித்தோம் அல்லவா, மனுஷர்கள் எப்படி எப்படிப்பட்ட நடக்கையிலே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள், நடக்கிறார்கள் என்பதற்கு இந்த வேத வாக்கியங்கள் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து மூன்று வசனங்கள் ஒரு உதாரணமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதும் நிதானமாய் நடக்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும்.
நிதானம் இல்லாதவர்கள் யார் என்று சொன்னால், ஒரு உதாரணமாக ஒரு குடிகாரர்களை, மது பிரியர்களை நாம் சொல்லலாம். அவர்களுக்குள் கடந்து போகிறதான அந்த மது அவருடைய வாழ்வை மிகவும் பின்தங்கிய ஒரு நிலைக்கு கொண்டு போய் சேர்த்து விடுகிறதாய் காணப்படுகிறது. அவருடைய நடைகள் உறுதிப்படுகிறது இல்லை, அவர்களுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படுகிறது. அவருடைய செயல்பாடுகள் அத்தனையும் அவர்களுக்கு லட்சையை கொண்டு வரக்கூடிய காரியமாக இருக்கிறது. தேவ பிள்ளையே, நாம் எல்லா காரியங்களிலேயும் நிதானமாய் நடக்க வேண்டும் என்பதை வேதம் வலியுறுத்துகிறது. கர்த்தர் அதில் பிரியமாய் இருக்கிறார். நாம் நிதானமாய் நடப்போம் என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு நிலையை அடைந்து வாழ்கிற ஒரு ஜனமாய் நாம் காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியங்களும் அது சிக்கலாக பிரச்சனையாக இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் நம்முடைய நடக்கைகளிலே, செய்கைகளிலே, நம்முடைய பேச்சுக்களிலே நாம் நியாயமுள்ளவர்களாய் நேர்மையானவர்களாய் காணப்படுகிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தடுமாற்றங்களையும் நாம் அனுபவிக்க முடியாது. ஆகவே இந்த நாளிலே நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம், கிரியைகள் எல்லாம் நிதானமாய் இருக்க கடவது. கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய செயல்பாடுகளின் நிமித்தம் தேவன் நம்மை ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலே தன் வழிகளில் தாறுமாறானவனோ கர்த்தரை அவன் என்ன பண்ணுகிறானா, கர்த்தரை மாத்திரமல்ல, அவரோட அவனோட கூட இருக்கிற அனைவரையும் அவன் அலட்சியம் பண்ணுகிறான் என்று இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.